Hi friends, welcome to S R I A S Academy. General ஸ்டடீஸ்க்கான full revision நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் அதில் சயின்ஸ் மட்டும் தான் பேலன்ஸ் இருந்துச்சு. ஸோ மற்ற வீடியோஸ்க்கான பிளேலிஸ்ட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் மூலமாக நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் பொது அறிவியல் ஜென்ரல் சயின்ஸோட இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு சொல்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஒரு ட்ராவல் பண்ணிட்டு இருக்க சமயத்தில் கூட வந்து நீங்கள் ஒரு நல்ல ஆடியோ நோட்டாக இதை தாராளமாக கேட்கலாம். ஓகேவா? ஸோ திரும்ப திரும்ப கேட்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நான் கொஷினை வாசிக்கிறப்ப நீங்களும் என்னோட கூட சேர்ந்து ஆன்சரை சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு ஆயிடும். ஓகேவா? ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், சூப்பராக படிக்கிறோம். Let's start the session. Question number one. என் குறிக்கோள் எளிதானது, அது பிரபஞ்சம் ஏன் அவ்வாறே உள்ளது, ஏன் அது நிலையாக நிற்கிறது என்பதனை முழுமையாக புரிந்து கொள்ளுதலாகும் என்று கூறியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். பூமியானது அதன் அச்சில் சுழல்வதாக கூறிய வானியலாளர் ஆரியபட்டா. ஆரியபட்டியம் என்ற நூலை எழுதியவர் ஆரியபட்டர். தேய்பிறை காலத்தின் போது அரை நிலவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? முதல் கால் பகுதி. வளர்பிறை காலத்தில் நிலவானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மூன்றாவது கால் பகுதி. நிலவானது பூமியை எத்தனை நாட்களில் சுற்றி வருகின்றது? இருபத்தி ஏழு நாட்கள். தொலைநோக்கி யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? ஹான்ஸ் லிப்பர்ஷே. தொலைநோக்கியை முதன் முதலில் வானத்தை ஆய்வு செய்வதற்கு பயன்படுத்தியவர் கலீலியோ. சூரிய மைய கொள்கை எனும் கோட்பாட்டை கொண்டு வந்தவர் நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ். ஈர்ப்பு விசையால் சேர்க்கப்பட்ட விண்மீன்கள் அல்லது விண்மீன்கள் குழுக்கள் மற்றும் விண்வெளி பொருள்களின் ஒரு பெரிய தொகுப்பு விண்மீன் திரள். நமது விண்மீன் திரளின் பெயர் பால்வெளி திரள். ஒரு புள்ளியில் பருப்பொருள் குவிந்து அங்கிருந்து விரிவடைய தொடங்கிய நிகழ்வு பெருவெடிப்பு. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான சராசரி தூரம் வானியல் அலகு. ஒரு வானியல் அலகு என்பது one point four nine six into ten power eight kilometre. ஒளியானது ஒரு வருடத்தில் கடந்த தூரம் டேஷ் எனப்படும் ஒளியாண்டு. ஒரு ஒளியாண்டு என்பது ஒன்பது புள்ளி நாலு ஆறு ஜீரோ ஏழு இன்ட்டு பத்து பவர் பன்னெண்டு கிலோமீட்டர். வானியல் அலகானது ஒரு ஆர வினாடியில் ஏற்படுத்தும் கோணத்தின் தொலைவு எவ்வாறு வரையறுக்கப்படுகிறது? விண்ணியல் ஆரம். விண்ணியல் ஆரம் one P C is equal to three point two six one five ஒளியாண்டு அல்லது three point zero nine into ten power thirteen kilometre. பூமிக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் சூரியன். அடுத்த நிலையில் உள்ள நட்சத்திரம் ஆல்பா சென்டாரி.
ஒரு கோளை சுற்றி நிலையான வட்டப்பாதையில் சுற்றும் பொருள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? துணைக்கோள். துணைக்கோள்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு, இயற்கை மற்றும் செயற்கைக்கோள்கள். நட்சத்திரங்கள் மின்னுவதாக தோன்ற காரணம் வளிமண்டலத்தில் ஏற்படும் தடைகள் ஒளியை நேரான பாதையில் செல்ல அனுமதிக்காததால். பூமிக்கு இருக்கும் ஒரே ஒரு துணைக்கோள் நிலவு. உலகின் முதல் செயற்கைக்கோள் ரஷ்யாவின் ஸ்புட்னிக் ஒன். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டா. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோவின் தலைமையகம் பெங்களூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு விண்வெளி ஆராய்ச்சிக்கான இந்திய தேசிய குழு என்னும் நிறுவனம் யாரால் உருவாக்கப்பட்டது? Vikram Sarabhai. S L V three என்னும் ஏவுகணை வாகனம் மூலம் சுற்றுப்பாதையில் ஏவப்பட்ட முதல் செயற்கைக்கோள் ரோஹிணி. செயற்கைக்கோளை துருவ சுற்றுப்பாதையில் செலுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது துருவ செயற்கைக்கோள் வெளியீட்டு வாகனம் பி எஸ் எல் வி. செயற்கைக்கோள்களை புவிசார் வட்டப்பாதையில் வைப்பதற்காக உருவாக்கப்பட்டது ஜியோ சிங்க்ரோனஸ் செயற்கைக்கோள் ஏவுதல் வாகனம் ஜி எஸ் எல் வி. சந்திரனை சுற்றும் துணைக்கோளான சந்திராயன் ஒன்னை இஸ்ரோ என்று ஏவியது? அக்டோபர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டு. ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாலில் எதன் உதவியுடன் இஸ்ரோ ஜி சாட் ஃபோர்டீனை நிறுவியது? G S L V D five. செவ்வாய் கிரகத்தை சுற்றும் மங்கள்யான் துணைக்கோள் ஏவப்பட்ட நாள் ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் அஞ்சு. மங்கள்யான் செவ்வாயின் சுற்றுப்பாதையில் நுழைந்து முதல் முயற்சி அடைந்த நாடு என்ற இந்தியாவை பெருமைப்படுத்திய நாள் ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் இருபத்தி நாலு. இஸ்ரோ ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினைந்து அன்று ஒரே ஏவுகணையில் P S L V three C thirty seven எத்தனை துணைக்கோள்களை விண்ணில் செலுத்தி உலக சாதனை புரிந்தது? நூத்தி நாலு. சந்திராயன் ரெண்டு விண்ணில் செலுத்தப்பட்ட நாள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை இருபத்தி ரெண்டு. இந்தியாவில் முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு எந்த திட்டத்தில் அணு வெடிப்பு சோதனை நிகழ்ந்தது? சிரிக்கும் புத்தர். ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் திரவ எரிபொருட்கள் திரவ ஹைட்ரஜன், ஹைட்ரசின் மற்றும் எத்தில் ஆல்கஹால். திண்ம எரிபொருட்கள் பாலியூரித்தின் மற்றும் பாலிபியூட்டாடையின். திண்ம இயக்கு பொருட்களில் பயன்படுத்தப்படும் ஆக்சிகரணிகள் நைட்ரேட் மற்றும் குளோரைட் உப்புகள். விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் ராகேஷ் சர்மா, ரெண்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. சந்திராயன் ஒன்னு திட்டமானது எத்தனை நாட்கள் செயல்பட்டது? முன்னூத்தி பன்னெண்டு நாட்கள். கலாம்சாட் என்பது எத்தனை கிராம் மட்டுமே எடை கொண்ட உலகின் மிக சிறிய செயற்கைக்கோள்? அறுபத்தி நாலு கிராம். கலாம்சாட் செயற்கைக்கோளை உருவாக்கிய தமிழக மாணவர் ரிபாத் ஷாருக். சந்திராயன் ஒன்னின் திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் மயில்சாமி அண்ணாதுரை. சந்திராயன் டூ ஏவப்பட்ட போது இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் தலைவர் கைலாசம் வடிவு சிவன். சந்திராயன் ரெண்டு திட்டத்தின் திட்ட இயக்குநராக செயல்பட்டவர் வனிதா முத்தையா. பூமியிலிருந்து சந்திரன் எவ்வளவு தொலைவில் உள்ளது? மூணு லட்சத்து எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர். சந்திராயன் த்ரீயின் திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல்.
அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா தொடங்கப்பட்ட தினம் ஒன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. சந்திரனில் தரையிறங்கிய அப்பல்லோ லெவன் விண்கலத்தில் பயணித்தவர்கள் நீல் ஆம்ஸ்ட்ராங், புஷ் ஆல்ட்ரின் மற்றும் மைக்கேல் காலின்ஸ். விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய வீராங்கனை கல்பனா சாவ்லா. விண்வெளியில் நீண்ட தூரம் நடந்த பெண் என்ற சாதனையை ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு படைத்தவர் சுனிதா வில்லியம்ஸ். நமக்கு அருகில் உள்ள விண்வெளி திரள் ஆண்ட்ரோமெடா. பூமியின் ஒரு நாளின் அளவு இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது மூணு மணி. வெள்ளியில் ஒரு நாளின் அளவு இருநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள். சனியில் ஒரு நாளின் அளவு பத்து புள்ளி ரெண்டு மூணு மணி. தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் விட்டம் கொண்ட மிகப்பெரிய சிறுகோள் செரஸ். அதி நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றி வரும் தூசு மற்றும் பனி நிறைந்த பொருட்கள் வால் விண்மீன்கள். நொடிக்கு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பால்வெளி வீதியை சுற்றி வர பூமி எடுத்துக்கொள்ளும் காலம் காஸ்மிக் ஆண்டு. சுற்றுக்காலம் டி என்பது கடந்த தொலைவு டிவைடட் பை சுற்றியக்க திசைவேகம். கோள்களின் இயக்கத்திற்கான கெப்லரின் விதிகள் எத்தனை? மூன்று. சூரியனின் மையம் ஒரு குவியத்தில் உள்ளவாறு நீள்வட்ட பாதையில் கோள்கள் சூரியனை சுற்றி வருகின்றன என்பது முதல் விதி, நீள்வட்டங்களின் விதி. கோளின் மையத்தையும் சூரியனின் மையத்தையும் இணைக்கும் கற்பனை கோடு சம காலங்களில் சம பரப்புகளை கடக்கிறது என்பது இரண்டாவது விதி, சம பரப்புகளின் விதி. எந்த இரு கோள்களுக்கும் சுற்று காலங்களின் இருமடிகளின் விகிதம் சூரியனிலிருந்து அவற்றின் பாதி அளவு பேரச்சுகளின் மும்மடிகளின் விகிதத்திற்கு சமம் என்பது மூன்றாவது விதி, ஒத்திசைவு விதி. தெரிந்த ஒரு அளவை கொண்டு தெரியாத அளவை ஒப்பிடுவது அளவீடு. வேதிப்பொருளின் எடையை மிக துல்லியமாக கணக்கிட பயன்படுவது மின்னணு தராசு. நீளம் என்பது இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு. மெட்ரிக் அலகுமுறை அல்லது திட்ட அலகுமுறை யாரால் உருவாக்கப்பட்டது? பிரெஞ்சுக்காரர்கள் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு. எடைகள் மற்றும் அளவீடுகள் நிறுவனம் எங்கு உள்ளது? பாரிஸ். பூமி மற்றும் நிலவு இரண்டிலும் நிறை எவ்வாறு இருக்கும்? சமமாக. நிலவின் ஈர்ப்பு விசை புவியை போன்று எவ்வளவிருக்கும்? ஆறில் ஒரு பங்கு. ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு நிறை. நிறையின் மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசை என்பது எடை. ஒரு மெட்ரிக் டன் என்பது ஆயிரம் கிலோகிராம். தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு பயன்படும் கருவியின் பெயர் ஓடோமீட்டர். அடிப்படை அளவுகள் எத்தனை? ஏழு. நீளத்தின் அலகு மீட்டர், நிறையின் அலகு கிலோகிராம், காலத்தின் அலகு வினாடி, மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர், வெப்பநிலையின் அலகு கெல்வின், பொருளின் அலகு மோல், ஒளிச்செறிவின் அலகு கேண்டிலா. ஒழுங்கற்ற வடிவம் உள்ள பொருட்களின் பரப்பளவை காணும் முறை வரைபடத்தாள் முறை. காற்றின் அடர்த்தி ஒன்று புள்ளி ரெண்டு கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். நீரின் அடர்த்தி ஆயிரம் கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். பாதரசத்தின் அடர்த்தி பதிமூணாயிரத்தி அறுநூறு கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். பூமியானது சூரியனை எந்த பாதையில் சுற்றுகிறது? நீள்வட்ட பாதை. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தொலைவு மிக குறைவாக இருக்கும் நிலை அண்மை நிலை நூத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்று மில்லியன் கிலோமீட்டர். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தொலைவு மிக அதிகமாக இருக்கும் நிலை சேய்மை நிலை நூத்தி ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஒன்று மில்லியன் கிலோமீட்டர். ஒளி ஒரு வினாடியில் கடக்கும் தொலைவு மூணு இன்ட்டு பத்து பவர் எட்டு மீட்டர் பர் வினாடி. ஒரு பொருளை நேரடியாக தொடாமல் அதன் வெப்பநிலையை அளந்தறிய பயன்படுவது அகச்சிவப்பு கதிர் வெப்பநிலைமானி. குறிப்பிட்ட திசையில் மின்னூட்டங்கள் பாய்வது மின்னோட்டம். மின்னோட்டத்தின் எண் மதிப்பு ஒரு கடத்தியின் வழியே ஒரு வினாடியில் பாயும் மின்னூட்டங்களின் அளவு. மின்னோட்டத்தினை அளவிட பயன்படும் கருவி அம்மீட்டர். மிக குறைந்த வெப்பநிலையில் எந்தவிதமான மின் இழப்பும் இன்றி மின்னோட்டத்தை கடத்துபவை மீ கடத்திகள். புல்லட் ரயில்களை தண்டவாளங்களிலிருந்து உயர்த்தவும் கணினி நினைவுகளிலும் பயன்படுத்தப்படுபவை மீ கடத்திகள். பாரன்ஹீட்டில் உள்ள வெப்பநிலைமானிகளில் உள்ள பிரிவுகளின் எண்ணிக்கை நூற்றி எண்பது. ஒரு மோல் என்பது எத்தனை துகள்களை உள்ளடக்கியது? ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்து பவர் இருபத்தி மூணு. ஸ்ட்ரேடியன் திண்ம கோணத்தில் ஒரு கேண்டிலா ஒளிச்செறிவுடைய ஒளியை ஒரு ஒளி மூலம் வெளியிடுமானால் அவ்வொளி மூலத்தின் திறன் ஒரு லுமென். நேரத்தை எண்களாகவோ அல்லது குறியீடுகளாகவோ காட்டுபவை எண்ணிலக்க வகை கடிகாரங்கள். குவாட்ஸ் எனப்படும் படிகத்தினால் கட்டுப்படுத்தப்படும் மின்னணு அலைகள் மூலம் இயங்குபவை குவாட்ஸ் கடிகாரங்கள். இயந்திரவியல் கடிகாரங்களை விட மிகவும் துல்லியமானவை குவாட்ஸ் கடிகாரங்கள். குவாட்ஸ் கடிகாரத்தின் துல்லியத்தன்மை பத்து பவர் ஒன்பது வினாடி. அமெரிக்காவின் தேசிய தர நிர்ணய கழகத்தால் முதன் முதலில் அணு கடிகாரம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ராயல் வானியல் ஆய்வு மையம் அமைந்துள்ள இடம் கிரீன்விச், லண்டன். புவியானது பதினைந்து டிகிரி இடைவெளியில் அமைந்த தீர்க்க கோடுகளின் அடிப்படையில் எத்தனை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? இருபத்தி நான்கு. இரு அடுத்தடுத்த நேரம் மண்டலங்களுக்கு இடையே உள்ள கால இடைவெளி ஒரு மணி நேரம். இந்திய திட்ட நேரமானது எதன் வழியாக செல்லும் தீர்க்க கோட்டை ஆதாரமாக கொண்டு கணக்கிடப்படுகிறது? மிர்சாப்பூர், உத்தரப்பிரதேசம். இந்திய திட்ட நேரம் என்பது கிரீன்விச் சராசரி நேரம் பிளஸ் ஐந்தரை மணி. கழுதை திறன் என்பது குதிரை திறனில் ஒன்னு பை மூணு மடங்கு இருநூத்தி ஐம்பது வாட். மனித உடம்பில் உள்ள அனைத்து இரத்த குழாய்களின் மொத்த நீளம் தொண்ணூத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர். பச்சோந்தியின் நாக்கின் நீளம் அதன் உடம்பின் நீளத்தை விட எத்தனை மடங்கு? இரண்டு. வேறு எந்த ஒரு அளவினாலும் அளவிட முடியாத அளவுகள் அடிப்படை அளவுகள்.
புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் போன்ற துகள்களின் நிறை எந்த அலகால் அளவிடப்படுகிறது? அணு நிறை அலகு. அணுவின் உட்கருவின் ஆரம் பத்து பவர் மைனஸ் பதினைந்து மீட்டர். தனிச்சுழி வெப்பநிலை என்பது ஜீரோ கெல்வின். காலத்தின் மிகப்பெரிய அலகுகள் மில்லினியம். கெல்வின் வெப்பநிலை செல்சியஸ் அளவிற்கு மாற்றுவதற்கான சமன்பாடு C is equal to K minus two seventy three. Fahrenheit வெப்பநிலையை செல்சியஸ் மாற்றுவதற்கான சமன்பாடு C is equal to F minus thirty two into five by nine. ஒரு மீட்டர் அளவுகோலினால் அளக்க முடிந்த மிகச்சிறிய அளவு மீ சுற்றளவு. வெர்னியர் அளவுகோலின் சுழிப்பிரிவு முதன்மை அளவுகோலின் சுழிப்பிரிவுக்கு வலப்புறமாக அமைந்தால் அது நேர் சுழிப்பிழை. வெர்னியர் அளவுகோலின் சுழிப்பிரிவு முதன்மை அளவுகோலின் சுழிப்பிரிவிற்கு இடதுபுறமாக அமைந்தால் அது எதிர் சுழிப்பிழை. நீல திமிங்கலத்தின் எடை எத்தனை யானைகளின் எடைக்கு சமமாக இருக்கும்? முப்பது. வெர்னியர் அளவியின் மீ சுற்றளவு பாயிண்ட் ஒன் மில்லிமீட்டர். திருகு அளவியின் மீ சுற்றளவு பாயிண்ட் ஜீரோ ஒன் மில்லிமீட்டர். எழுபது கிலோகிராம் நிறையுள்ள மனிதனின் எடையானது புவியில் எத்தனை நியூட்டன் கொண்டது? அறுநூத்தி எண்பத்தி ஆறு நியூட்டன். எழுபது கிலோகிராம் நிறையுள்ள மனிதனின் எடையானது நிலவில் எத்தனை நியூட்டன் எடை கொண்டது? நூத்தி பதினாலு நியூட்டன். சுருள்வில் தராசு எந்த விதிப்படி இயங்குகிறது? ஹூக்ஸ். நிறை என்பது ஸ்கேலர் அளவு, எண் மதிப்பு மட்டும் கொண்டது. எடை என்பது வெக்டர் அளவு, எண் மதிப்பு மற்றும் திசை பண்பு கொண்டது. விசையின் செயல்பாட்டால் பொருள் மீது ஏற்படும் விளைவு இயந்திரவியல். விசையின் செயல்பாட்டால் ஓய்வு நிலையில் உள்ள பொருள் மீது ஏற்படும் விளைவு நிலையியல். விசையின் செயல்பாட்டால் இயக்க நிலையில் உள்ள பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி அறியும் அறிவியல் இயக்கவியல். பொருளின் இயக்கத்தையும் அதற்கு காரணமான விசை பற்றியும் விளக்குவது இயக்க விசையியல். நிலையாக உள்ள ஒவ்வொரு பொருளும் தமது ஓய்வு நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு ஓய்வில் நிலைமம். மரத்திலிருந்து கீழே விழும் இலைகள் எதற்கு உதாரணம்? ஓய்வில் நிலைமம். இயக்க நிலையில் உள்ள ஒரு பொருள் தமது இயக்க நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு இயக்கத்தில் நிலைமம். நீளம் தாண்டுதல் எவ்வகை நிலைமத்திற்கு எடுத்துக்காட்டு? இயக்கத்தில் நிலைமம். இயக்க நிலையில் உள்ள ஒரு பொருள் இயங்கும் திசையிலிருந்து மாறாது திசை மாற்றத்தினை எதிர்க்கும் பண்பு திசையில் நிலைமம். திசையில் நிலைமத்திற்கான எடுத்துக்காட்டு ஓடும் மகிழுந்து. உந்தத்தின் சமன்பாடு P is equal to M V. உந்தத்தின் S I அலகு கிலோகிராம் மீட்டர் பர் வினாடி. ஒவ்வொரு பொருளும் புறவிசை ஏதும் செயல்படாத வகையில் தமது ஓய்வு நிலையிலோ அல்லது சீராக இயங்கிக் கொண்டிருக்கும் நேர்கோட்டு நிலையிலோ தொடர்ந்து இருக்கும் என்பது நியூட்டனின் முதல் விதி. பொருள் ஒன்றின் மீது செயல்படும் விசையானது அப்பொருளின் உந்த மாறுபாட்டு வீதத்திற்கு நேர்த்தகவில் அமையும் என்பது நியூட்டனின் இரண்டாம் விதி. நியூட்டனின் இரண்டாம் இயக்க விதியின் சமன்பாடு F is equal to M into A.
ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்விசை உண்டு என்பது நியூட்டனின் மூன்றாம் இயக்க விதி. நியூட்டனின் மூன்றாம் இயக்க விதியின் சமன்பாடு F A is equal to minus F B. தொகுபயன் விசையின் மதிப்பு சுழி பெற்று பொருள் சமநிலையில் உள்ளதென கூறுவது சமன் செய்யப்பட்ட விசை. ஒரு பொருள் மீது பல்வேறு விசைகள் செயல்படும் போது அவற்றின் மொத்த விளைவை ஏற்படுத்தும் ஒரு தனித்த விசை தொகுபயன் விசை. சீரான வட்ட இயக்கத்தில் உள்ள பொருளின் திசைவேகத்தின் எண் மதிப்பு மாறிலி. விசையின் அலகு நியூட்டன். புவியின் நிறை மதிப்பு M is equal to five point nine seven two into ten power twenty four kilogram. ஈர்ப்பியல் மாறிலி ஜியின் மதிப்பு six point six seven four into ten to the power minus eleven newton metre square kilogram power minus two. பொருட்களின் அடிப்படை பண்பு நிறை. ஒரு பொருளின் மீது செயல்படும் ஈர்ப்பு விசையின் மதிப்பு அப்பொருளின் டேஷ் என அழைக்கப்படுகிறது. எடை. பொருட்களை ஓய்வு நிலைக்கு கொண்டு வர புறவிசை தேவைப்படும் எனில் அவ்வகை இயக்கம் இயற்கைக்கு மாறான இயக்கம். கயிற்றின் ஒரு முனையில் கல்லினை கட்டி சுற்றுதல் என்பது எந்த இயக்கம்? வட்டப்பாதை இயக்கம். ஒரு பொருள் அதன் அச்சினை மையமாக கொண்டு இயங்குதல் தற்சுழற்சி இயக்கம். தற்சுழற்சி இயக்கத்தின் எடுத்துக்காட்டு பம்பரத்தின் இயக்கம். ஒரு பொருள் ஒரு புள்ளியை மையமாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் முன்னும் பின்னுமாகவோ அல்லது இடம் வலமாகவோ மாறி மாறி நகர்தல் அலைவு இயக்கம். அலைவு இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு தனி ஊசல். அலைவானது அதிவேகமாக நடைபெறும் போது நாம் அந்த இயக்கத்தினை காண்பது அதிர்வுறுதல். குறிப்பிட்ட கோணத்தில் வீசப்படும் கல் வளைவு பாதை. காற்றில் ஆடும் கொடியின் இயக்கம் ஒழுங்கற்ற இயக்கம். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மீண்டும் மீண்டும் நடைபெறும் இயக்கம் கால ஒழுங்கு இயக்கம். வேகத்தின் அலகு மீட்டர் பர் வினாடி. குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீரான வேகத்தில் இயங்கும் பொருளின் இயக்கம் சீரான இயக்கம். மாறுபட்ட வேகங்களில் இயங்கும் பொருளின் இயக்கம் சீரற்ற இயக்கம். ஒரு பொருள் கடந்து வந்த பாதையின் மொத்த நீளம் தொலைவு. தொடக்க நிலைக்கும் இறுதி நிலைக்கும் இடையே உள்ள மிக குறைந்த நேர்கோட்டு தொலைவு இடப்பெயர்ச்சி. வான் மற்றும் கடல் வழி போக்குவரத்துகளில் தொலைவினை அளவிடும் அலகு நாட்டிக்கல் மைல். ஒரு நாட்டிக்கல் மைல் என்பது ஒன்று புள்ளி எட்டு அஞ்சு ரெண்டு கிலோமீட்டர். சராசரி வேகம் என்பது கடந்த தொலைவு டிவைடட் பை எடுத்துக்கொண்ட மொத்த காலம். திசை வேகம் என்பது இடப்பெயர்ச்சி பை காலம். சிறுத்தையின் ஓடும் வேகம் முப்பத்தி ஒரு மீட்டர் பர் வினாடி. எண் மதிப்பும் திசையும் இருப்பதால் விசை ஒரு வெக்டர் அளவு. புவிப்பரப்பிலிருந்து உயரம் அதிகரிக்கும் போது வளிமண்டல அழுத்தம் எவ்வாறு மாறுபடும்? குறையும். பொருளின் எடை மேல்நோக்கு விசையை விட குறைவாக இருந்தால் பொருளானது மிதக்கும். திரவ அழுத்தத்தில் உள்ள வேறுபாடுகளை அறிய உதவும் கருவி மானோமீட்டர். ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க திரவங்களால் செலுத்தப்படும் அழுத்தம் அதிகரிக்கும். வாகனங்களில் உள்ள தடை அமைப்பு எந்த விதியின் அடிப்படையில் செயல்படுகிறது? பாஸ்கல் விதி. ஒரு பொருளின் இயக்கத்திற்கு எதிர் திசையில் செயல்படுவது உராய்வு. ஓய்வு நிலையில் இருக்கும் பொருட்களால் உணரப்படும் உராய்வு நிலை உராய்வு. பொருட்கள் இயக்கத்தில் இருக்கும்போது ஏற்படும் உராய்வு இயக்க உராய்வு. ஒரு பொருள் மற்றொரு பொருளின் மேற்பரப்பில் நழுவும் போது இரண்டு பொருட்களின் பரப்புகளுக்கு இடையே உருவாகும் உராய்வு நழுவும் உராய்வு. ஒரு பொருள் மற்றொரு பொருளின் மேற்பரப்பில் உருளும் போது இரண்டு பொருள்களின் பரப்புகளுக்கு இடையே உருவாகும் உராய்வு உருளும் உராய்வு. மழைத்துளிகள் இயற்கையாகவே கோள வடிவத்தை பெற காரணம் பரப்பு இழுவிசை. ஒரு குறிப்பிட்ட பருமனிற்கு மிகச் சிறிய புறப்பரப்பை தரும் வடிவம் கோள வடிவம். திசைவேக மாறுபாட்டு வீதம் அல்லது ஓரலகு நேரத்தில் ஏற்படும் திசைவேக மாறுபாடு என்பது முடுக்கம். முடுக்கத்தின் எஸ்ஐ அளவீட்டு முறையில் அலகு மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர். திசைவேகமானது நேரம் செல்ல செல்ல குறைவது எதிர் முடுக்கம். இறுதி திசைவேகம் தொடக்க திசைவேகத்திற்கு சமமாக இருக்கும் பொழுது முடுக்கமானது சுழி. முடுக்கத்தின் வாய்ப்பாடு திசைவேகம் பை எடுத்துக்கொண்ட காலம் A is equal to V minus U by T. நியூட்டனின் முதல் இயக்க சமன்பாடு V is equal to U plus A T. நியூட்டனின் இரண்டாம் இயக்க சமன்பாடு S is equal to U T plus half A T square. நியூட்டனின் மூன்றாம் இயக்க சமன்பாடு V square is equal to U square plus two A S. வட்டப்பாதையில் இயங்கும் பொருளின் மீதும் மையத்தை நோக்கி ஆரத்தின் வழியாக செயல்படும் விசை மைய நோக்கு விசை. வட்டப்பாதையில் இயங்கும் பொருளின் மீதும் மையத்தை விட்டு வெளிநோக்கி ஆரத்தின் வழியே செயல்படும் விசை மைய விலக்கு விசை. நிலத்தடி நீரை பம்பின் உதவியின்றி மேலே வெளியேற்றுவது ஆர்டிசியன் நீர்த்தேக்கம். திரவங்களை பயன்படுத்தாமல் வளிமண்டல அழுத்தத்தை கணக்கிடும் கருவி அனிராய்டு காற்றழுத்தமானி. பாதரச காற்றழுத்தமானியை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் டாரிசெல்லி. நீரை விட அடர்த்தி குறைவான பொருள் நீரில் என்னவாகும்? மிதக்கும். நீரை விட அதிக அடர்த்தி கொண்ட பொருள் நீரில் என்னவாகும்? மூழ்கும். நீர்நிலை சமநிலையின் தத்துவத்தை உருவாக்கியவர் ஆர்கிமிடிஸ். ஆர்கிமிடிஸ் தத்துவம் எந்த விதியின் அடிப்படையில் செயல்படுகிறது? பாஸ்கல் விதி. காற்றாலைகளில் காற்றின் ஆற்றலால் சுழற்றப்படுவது டர்பைன். காற்றாலைகளில் இயக்க ஆற்றல் எந்த வகையான ஆற்றலாக மாற்றப்படுகிறது? மின் ஆற்றல். நீர்மின் நிலையங்களில் இயக்க ஆற்றலானது எவ்வாறு மாற்றப்படுகிறது? மின் ஆற்றல். வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் ஒரு கருவி மின்கலன். பல மின்கலன்களின் தொகுப்பு மின்கல அடுக்கு. மின்னோட்டத்தை அளவிடும் கருவியான அம்மீட்டரை எந்த இணைப்பில் இணைக்க வேண்டும்? தொடர் இணைப்பில். எந்த மின்சுற்றில் மின்னோட்டம் பாயும்? மூடிய மின்சுற்று. மின் அதிர்வை வெளியிட்டு எதிரிகளிடமிருந்து தங்களை காத்து கொள்ளவும் உணவை பிடிக்கவும் செய்கின்ற மீன் ஈல் மீன். தன் வழியே மின்னூட்டங்களை செல்ல அனுமதிக்கும் பொருட்கள் மின் கடத்திகள். மின் விளக்கை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். டைனமோவை கண்டறிந்தவர் மைக்கேல் ஃபாரடே.
ஒரு கடத்தியில் மின்னூட்டங்கள் பாயும் வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மின்னோட்டம். இந்தியாவில் முதன் முதலாக மின்சாரம் பயன்பாட்டுக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நேர்மின் சுமை கொண்டது புரோட்டான்கள். மின்சுமை அற்றவை நியூட்ரான்கள். வட்டப்பாதையில் உட்கருவை சுற்றி வருவது எலக்ட்ரான்கள். மின்னோட்டத்தின் சமன்பாடு I is equal to Q by T. மின்சுற்றின் வழியே மின்னோட்டம் பாயும் போது வெப்பம் உருவாவது வெப்ப விளைவு. ஒரு வினாடி நேரத்தில் ஒரு கூழ் மின்னோட்டம் பாய்ந்தால் அக்கடத்தியில் பாயும் மின்னோட்டம் ஒரு ஆம்பியர். மின்கலத்தின் எதிர்முனையிலிருந்து நேர்முனைக்கு செல்வது எலக்ட்ரான் ஓட்டம். மின்னழுத்த வேறுபாட்டை அளவிடும் கருவி வோல்ட் மீட்டர். பெரும்பாலான மின் சாதனங்களில் பொதுவாக பயன்படும் வேதி மின்கலன்களின் ஒரு சாதாரண வகை உலர் மின்கலன். ஒரு தனிமத்தின் மிக சிறிய அலகு அணு. அணுவை அதனை விட சிறிய கூறுகளாக பிரிக்க முடியாது என்று கூறியவர் ஜான் டால்டன். யாருடைய தங்க இழை சோதனைக்கு பின் அணுவினுள் புரோட்டான், எலக்ட்ரான் மற்றும் நியூட்ரான் போன்ற மின் துகள்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது? ரூதர்போர்ட். ஒரு அணுவில் உள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கையும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் எவ்வாறு இருக்கும்? சமம். அணுவின் மையத்தில் உள்ள உட்கருவினுள் காணப்படுவது புரோட்டான், நியூட்ரான். உலோகங்களை அவற்றின் தாது பொருட்களில் இருந்து பிரித்தெடுத்தல் மற்றும் தூய்மைப்படுத்துதலில் பயன்படுத்தப்படும் முறை மின்னார் பகுத்தல். ஒரு பொருளில் இருந்து மற்றொரு பொருளுக்கு மின் துகள்களை இடமாற்றம் செய்வது மின்னேற்றம். ஒன்றுக்கு மேற்பட்ட மின் தடைகளையும் மின்னோட்டம் பாய்வதற்கு ஒரே ஒரு பாதையையும் கொண்டுள்ள மின்சுற்று தொடர் இணைப்பு. ஒன்றுக்கு மேற்பட்ட மின் தடைகள் மற்றும் ஒன்றுக்கு மேற்பட்ட பாதைகளை கொண்ட மின்சுற்று பக்க இணைப்பு. இரும்பின் மீது ஏற்படும் அரிமானம் மற்றும் துருப்பிடித்தலை தவிர்ப்பதற்காக அதன் மீது பூசப்படுவது துத்தநாக படலம். மின் விளக்குகளில் பயன்படுத்தப்படும் அதிக மின்தடை கொண்ட மெல்லிய கம்பிகள் டங்ஸ்டன், நிக்ரோம். குறைவான உருகுநிலை கொண்ட வெள்ளியம் மற்றும் காரியம் இரு பொருட்கள் உராய்வதன் மூலம் அவற்றின் இடையே இடமாற்றம் அடைவது மின் துகள்கள். எலக்ட்ரானின் மின்னூட்டத்தின் மதிப்பு one point six into ten power minus nineteen C. இரு புள்ளி மின்னூட்டங்களுக்கு இடையில் ஏற்படும் நிலை மின்னியல் விசை எந்த விதியின் அடிப்படையில் இயங்குகிறது? நியூட்டனின் மூன்றாம் விதி. ஓரின மின்னூட்டங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும், வேறின மின்னூட்டங்கள் ஒன்றை ஒன்று கவரும். அணுக்கருவிற்குள் எதனை எளிதில் நீக்கவும் சேர்க்கவும் முடியாது? புரோட்டான். மின்னோட்டம் எந்த அலகினால் அளவிடப்படுகிறது? கூலும். மின்புலத்தை குறிக்கும் கோடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? மின்விசை கோடுகள். அனைத்து மின்விசைகளுக்கும் எதிராக ஓரலகு நேர் மின்னூட்டம் ஒன்றை ஒரு குறிப்பிட்ட புள்ளிக்கு கொண்டு வர செய்யப்படும் வேலை மின் அழுத்தம். மின் நுருகு இழை எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? ஜூல் வெப்ப விளைவு. ஒரு கடத்தியின் வழியாக ஒரு ஆம்பியர் மின்னோட்டம் பாயும் போது அதன் முனைகளுக்கு இடையிலான மின்னழுத்த வேறுபாடு ஒரு வோல்ட் எனில் அந்த கடத்தியின் மின்தடை ஒரு ஓம்.
ஒரு மின் கருவியின் வழியே மின்னோட்டம் பாய்வதற்கு அக்கருவி அளிக்கும் எதிர்ப்பின் அளவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மின்தடை. ஓம் விதிக்கான சமன்பாடு V is equal to I R. மின் தடைகள் தொடர் இணைப்பில் இணைக்கப்பட்டதற்கான சமன்பாடு R S is equal to R one plus R two plus R three. மின் தடைகள் பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டதற்கான சமன்பாடு one by R P is equal to one by R one plus one by R two plus one by R three. மின்னோட்டம் மற்றும் மின்னழுத்த வேறுபாடு ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பை கண்டறிந்தவர் ஜார்ஜ் சைமன் ஓம். நேர்திசை மின்னோட்டம் கொண்டது டிசி மின்னியற்றி. எதிர்திசை மின்னோட்டம் கொண்டது ஏசி மின்னியற்றி. மாறுதிசை மின்னோட்டத்தை நேர்திசை மின்னோட்டமாக மாற்ற உதவும் கருவியின் பெயர் திருத்தி. நேர்திசை மின்னோட்டத்தை மாறுதிசை மின்னோட்டமாக மாற்ற உதவும் கருவியின் பெயர் புரட்டி. நம் வீடுகளுக்கு வழங்கப்படும் மின்னோட்டம் மாறுதிசை மின்னோட்டம். மின்னோட்டத்தின் திசையை கண்டறிய பயன்படுவது கால்வனாமீட்டர். மின் சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை நிர்ணயம் செய்ய பயன்படுவது மின்தடையாக்கி. ஒரு பொருளின் வழியாக மின்னூட்டங்கள் பாய்ந்து செல்வதை அல்லது மின்னோட்டங்கள் பாய்வதை அனுமதிக்கும் பண்பு மின் கடத்தும் திறன். மின் கடத்து எண்ணின் அலகு மோ மீட்டர் பவர் மைனஸ் ஒன். மிக உயர்ந்த மின்தடை எண் கொண்ட கடத்தி நிக்ரோம். ஜூல் விதியில் ஒரு மின்தடையில் உருவாகும் வெப்பமானது மின்தடைக்கு எந்த விகிதத்தில் காணப்படும்? நேர் விகிதம். ஒரு குதிரை திறன் என்பது எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாட். ஒரு கழுதை திறன் என்பது இருநூத்தி ஐம்பது what. LCD என்பதன் விரிவாக்கம் லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே. கருப்பு வெள்ளை தொலைக்காட்சியில் எந்த நிற ஒளியை உமிழும் ஒளி உமிழ் டையோடுகளை பயன்படுத்துகின்றனர்? வெள்ளை. வண்ண தொலைக்காட்சியில் எந்த நிறங்களை உமிழும் ஒளியுமிழ் டையோடுகளை பயன்படுத்துகின்றனர்? சிவப்பு, பச்சை, நீலம். பூமி மிகப்பெரிய காந்தம் என்பதை வலியுறுத்தியவர் வில்லியம் கில்பர்ட். இரும்பின் தாதுக்களின் வகைகள் மூன்று: ஹேமடைட், மேக்னடைட், சிட்ரைட். எவ்வித இடையூறும் இல்லாமல் தொங்கவிடப்பட்ட காந்தம் அது வந்து நிற்கும் திசையே புவியின் எந்த திசையாகும்? வட தென். காந்தத்தின் ஓரின முனைகள் ஒன்றை ஒன்று விலக்கும். காந்தத்தினை சுற்றி காந்த விளைவு அல்லது காந்த விசை உணரும் பகுதி காந்த புலம். காந்த புலத்தை அளப்பதற்கான அலகு டெஸ்லா அல்லது காஸ். நாம் காந்த புலத்தினை எதன் உதவியுடன் வரைய முடியும்? காந்த ஊசி. ஃபெர்ரோ காந்த பொருட்கள் பாரா காந்த பொருளாக மாற்றமடையும் வெப்பநிலை கியூரி வெப்பநிலை. தற்காலிக காந்தங்கள் எவற்றிலிருந்து உருவாக்கப்படுகின்றன? தேனிரும்பு. பசு காந்தம் என்று அழைக்கப்படுவது அல் நிக்கோ. வங்கிகளில் கணினிகளை கொண்டு காசோலையில் அச்சடிக்க எந்த எண்களுக்கு காந்தங்கள் பயன்படுகிறது? எம்ஐசிஆர்.
மருத்துவமனைகளில் வலிமையான மின்காந்தங்கள் மூலம் உள்ளுறுப்பின் நிழலுருக்களை உருவாக்கிட உதவுவது எம்ஆர்ஐ. மேக்னடைட் என்னும் காந்த பண்பினை தன் அலகினால் அழிக்கும் ஆற்றல் பெற்ற பறவை புறா. ஒளியை உமிழும் பொருட்கள் ஒளி மூலங்கள். சூரியனிடமிருந்து ஒளியை பெற்று பின் பூமிக்கு பிரதிபலிப்பது சந்திரன். தாவரங்களுக்கு மிக முக்கிய ஆற்றல் மூலமாக திகழ்வது சூரிய ஒளி. சில பொருட்களை அதிக வெப்பநிலைக்கு வெப்பப்படுத்தும் போது அவை ஒளியை உமிழும். ஒளியுடன் கூடிய சோதனைகளை செய்து ஒளியின் நேர்கோட்டு பண்பினை கண்டறிந்த முதல் அறிஞர் அல் ஹசன் ஹயத்தம். வாயுவிறக்க ஒளி மூலங்களுக்கு எடுத்துக்காட்டு நியான் விளக்கு, சோடியம் ஆவி விளக்கு. எதிரொலிக்கும் பரப்பில் படும் ஒளிக்கதிர் படுகதிர். எதிரொலிக்கும் பரப்பில் படுகதிர் விழும் புள்ளியிலிருந்து மீண்டு வரும் கதிர் எதிரொலிப்பு கதிர். படுகதிர்க்கும் குத்துக்கோட்டிற்கும் இடையே உள்ள கோணம் படுகோணம். ஒளி எதிரொலிப்பு விதிகள்: படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமம். படுகதிர் குத்துக்கோடு எதிரொலிப்பு கதிர் ஒரே தளத்தில் அமையும். ஒளியை முழுவதும் தன் வழியே அனுமதிக்காத பொருட்கள் ஒளி ஊடுருவா பொருட்கள். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் வரும்போது நிகழ்வது சூரிய கிரகணம். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையே புவியானது இருக்கும்போது நிகழ்வது சந்திர கிரகணம். அதிக அலைநீளம் கொண்டது சிவப்பு நிறம். த்ரீ ஹண்ட்ரட் கொஷின் சூப்பராக படிச்சு முடிச்சிட்டோம் சயின்ஸில். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே என்னோட நன்றிகள். எக்ஸாம்க்கு நல்லா படிங்க. Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி லேர்னிங்.